எக்ஸ் தளத்தில் ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்டை உடனடியாக டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டார் அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுகிறாங்க. நிறைய செய்தி சேனல்களில் கூட இது பற்றிய செய்திகள் வெளியாகிருக்கு. நம்மளும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தோம். அதில் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கரூரில் தவெகவினர் மீது போலீஸார் வந்து தடியடி நடத்திய ஒரு வீடியோவை பகிர்ந்து, மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சி தான் ஒரே வழி, அதாவது இலங்கையில் அப்புறம் நேபாளத்தில் நடந்த மாதிரி இங்கேயும் ஒரு புரட்சி ஏற்படும், அதன் பிறகு அரசியல் மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பார் போல். இதை வேணால் நீங்கள் படிச்சுக்குங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் வைரல் ஆகிட்டுருக்கு சோசியல் மீடியாக்களில். அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சும்மா இருந்தவனுங்கள்லாம் இப்படி நீங்களே சொரிஞ்சு விட்டு நீங்கள் பாட்டுக்கு ஏசி ரூமில் படுத்துக்குவீங்க, அப்புறம் அடி வாங்குறதும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதும் இந்த அப்பாவி ரசிகர்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அவரே என்ன நினச்சாரோ தெரில, அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு போயிட்டார் போல். ஆமாம், இவங்க சிஎம் ஆகுறதுக்காக இத்தனை பேர் இறந்து அதுக்கப்புறமும் இவ்வளோ பெரிய நேபாளத்தில் இலங்கையில் நடந்த மாதிரி போராட்டங்கள் வந்து அதில் பாதி பேர் உயிரை விட்டு இவங்களை சிஎம் ஆக்குவாங்களாம். இவங்க அப்படியே நோகாமல் சிஎம் ஆகிட்டு எல்லாமே பண்ணிட்டு போயிடுவாங்களாம். இதெல்லாம் வந்து முதல்ல மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும், அவங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். எல்லாரும் அரசியலுக்காக அவங்கள எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கணும். சரி, நம்ம வந்து இப்போது அவங்க மக்களுக்காகவோ ரசிகர்களுக்காகவோ தொண்டர்களுக்காகவோ சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் இத்தனை ரசிகர்கள், இத்தனை தொண்டர்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் ஒரு தவெகவினர் கூட அங்கே மருத்துவமனைக்கோ அல்லது இது பற்றிய சம்பவம் நடந்த இடத்துக்கோ எங்கேயுமே வராமல் எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே புரட்சி வெடிக்கணும்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ட்வீட் போட்டால் எவனுக்கு தான் கோபம் வராது? சரி, இதை நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. புரிகிறவங்களுக்கு புரியணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்க. புரியலைன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்லி என்ன செய்ய முடியும்?